ஆன்மீக பாதையில் இன்று சிவபெருமான் பார்வதி மகள் அசோக சுந்தரியை பற்றி பார்க்கலாம். பார்வதி தேவி தனிமையில் இருக்கும் பொழுது தனக்கு ஒரு மகள் இருந்தால் நன்றாக இருக்குமே என யோசித்தாள் பார்வதி. தங்கள் நந்தவனத்திலுள்ள கேட்டதை தரும் கற்பக விருட்ச மரத்திடம் ஒரு பெண் குழந்தை வேண்டுமென கேட்டாள். உடனேயே அவள் கையில் ஒரு பெண் குழந்தை வந்து அமர்ந்தது. அவளுக்கு என்ன பெயர் வைக்கலாம் என யோசித்தாள். தமிழில் ஆ என்னும் முதலெழுத்துக்கு மிகவும் முக்கியத்துவம். திருப்தி, நேர்மையான சொல், அதன் முன் ஆ போட்டால் எதிர்மறையாகிவிடும். இதுபோல சோகம் முன் ஆ சேர்த்தால் அசோகம் ஆகிவிடும். அதாவது சோகம் தீர்த்தல், தன் சோகத்தை தீர்த்த மகள் அழகாக இருந்ததால் சுந்தரி, அழகானவள் என்பதையும் சேர்த்து அசோக சுந்தரி என பெயர் சூட்டினாள். அசோக சுந்தரி வளர்ந்ததும் நந்தவனத்துக்கு தோழியருடன் சென்றாள். அவளை பார்த்த குந்தன் என்ற அசுரன் அவள் மேல் காதல் கொண்டான். மறுத்தாள் சுந்தரி. எனக்கும் இந்திரனுக்கு சமமான நகுசன் என்பவனுக்கும் திருமணம் நடக்க உள்ளது என கூறினாள். ஆனால் அவளை கடத்திவிட்டான் குந்தன். நீ நகுசனால் கொல்லப்படுவாய் என சாபமிட்ட சுந்தரி அங்கிருந்து தப்பிவிட்டாள். பின் நகுசனுக்கும் அவளுக்கும் திருமணம் நடந்தது. குந்தன் கொல்லப்பட்டான். இவளது மகனே யயாதி. புராணங்களில் பிரபலமாக பேசப்படுபவன் யயாதி. அசோக சுந்தரி வழிபாடு குஜராத்தில் பிரபலமாக இருக்கிறது. காலப்போக்கில் இந்த பெயர் மறைந்து பாலா என பெயர் வந்தது. தமிழகத்தில் இவளை திரிபுர சுந்தரி, லாவண்யா என்றெல்லாம் அழைப்பர். பாலாவுக்கு நெமிலி காஞ்சிபுரத்திலிருந்து திருமால்பூர் வழியாக 20 கிலோமீட்டர் தொலைவில் கிராமத்திலும் திரிபுர சுந்தரிக்கு திருநெல்வேலிப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் பேருந்து நிறுத்தம் அருகிலும் கோவில்கள் உள்ளன. சிவராத்திரி அன்று சிவனுடனும் அவரது மகளையும் வணங்கி நல்லாசை பெறலாம். நன்றி.